அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பதினோரு அறநூல்கள் பார்த்துட்டோம். அகநூல்களை ஆறு உள்ள ஆறு அந்த ஆறு நூலையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது திணைமொழி ஐம்பது. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்ததாக ஆறு அகநூல்களில் இதுவும் ஒன்று. இந்த ப திணைமொழி ஐம்பது அப்படிங்கிற நூலை எழுதுனது யார் அப்படின்னா கண்ணன் சேந்தனார். திணைமொழி ஐம்பதின் ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். இவருடைய காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. கண்ணன் சேந்தனாருடைய தந்தை பெயர் சாத்தந்தையார். பெயரே வந்து சாத்தந்தையார். இது அகநூல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பாடல்களின் எண்ணிக்கையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு திணைக்கு பத்து பாடல்கள் வீதம் ஐந்து திணைகளுக்கும் ஐந்து இன்ட்டு பத்து ஐம்பது பாடல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த அகநூல்கள் ஒவ்வொரு நூலும் வந்து இந்த ஐந்து திணைகளை தமக்கு சூழ்நிலைக்கு தகுந்தது போல அவங்க ஆசிரியருக்கு தகுந்தது போல என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த திணைகளின் வரிசையை சொல்லியிருப்பாங்க. இப்ப இந்த திணைமொழி ஐம்பது அப்படிங்கிற நூலினுடைய திணை வரிசை முறை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதலிடத்து முதலுக்கு முதலாவதாக குறிஞ்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் இந்த வரிசையில தான் இந்த திணைமொழி ஐம்பது அப்படிங்கிற நூல் இருக்கும். என்ன அப்படின்னா குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். அடுத்ததாக இசைக்கருவிகள் பற்றிய குறிப்புகள் இந்த பாடல்ல இருக்குது. சேந்தனாரின் தந்தை பெயர் என்ன சொல்லியிருந்தோம், சாத்தந்தையார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இவர் என்ன யார் அப்படின்னா சோழன் போரவை கோப்பெருநர் கிள்ளியை பாடியவர் அப்படின்னு உவேசா அப்படிங்கிறவங்க தன்னுடைய நூல்ல சொல்லியிருப்பாங்க. இந்த இந்த நூலினுடைய ஆசிரியருடைய தந்தை பெயர் என்ன, சாத்தந்தையார். இவர் வந்து சோழன் போரவை கோப்பெருநர் கிள்ளியை பாடியிருப்பார் அப்படின்னு உவேசா சொல்லியிருக்காங்க. நூலினுடைய அனைத்து பாடல்களிலும் எதுகை மோனை கொண்டு பாடப்பட்டுள்ளன. எதுகை மோனை அப்படின்னா என்ன அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி வருதல் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல் எதுகை. அது அடியிலும் வரலாம், சீர்களிலும் வரலாம். அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த அகநூல்கள்ல இந்த ஒரு சிறப்பு இல்லை. இந்த எதுகை மோனை கொண்டு பாடப்பட்டுள்ள பதினெண் கீழ்கணக்கு நூல் எது அப்படின்னா இந்த திணைமொழி ஐம்பது. இது வரைக்கும் நாம திணைமொழி ஐம்பது பற்றிய தகவலை பார்த்தோம். அடுத்த காணொலியில் திணைமாலை நூற்றி ஐம்பதை பற்றி காணலாம்.